نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فعن عائشة رضي الله عنها أنها ذكرت عدة من مساكين، وفي رواية عدة من صدقة، فقال لها رسول الله صلى الله عليه وسلم: أعطي ولا تحصي فيحصى عليك. رواه أبو داود. السلام عليكم ورحمة الله وبركاته. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பலவிதமான ஏழைகள் என்னிடம் வருகிறார்கள், பலவிதமான தர்மங்கள் செய்ய வேண்டி உள்ளது, எதை எவ்வாறு செய்வது, நான் என்ன செய்வது என்று கேட்டேன். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் பலவிதமான ஏழைகள் என்னிடம் வருகிறார்கள், பலவிதமான தர்மங்கள் செய்ய வேண்டியுள்ளது, நான் என்ன செய்வது என்று கேட்டேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து, ஆயிஷா, தர்மம் செய்வீராக, நீ எண்ணி எண்ணி வழங்காதே, நீ எண்ணி எண்ணி வழங்கினால் உனக்கும் ரப்பு எண்ணி எண்ணியே வழங்கப்படும், இரட்சகன் புறத்திலிருந்து உனக்கும் எண்ணி எண்ணியே வழங்கப்படும். ஆயிஷா, தர்மம் செய்வீராக, நீர் எண்ணி எண்ணி வழங்க வேண்டாம், நீ எண்ணி எண்ணி வழங்கினால் உனக்கும் இறைவனிடமிருந்து எண்ணி எண்ணியே வழங்கப்படும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஹதீஸில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நம் சார்பாக ஒரு கேள்வி கேட்டதை போன்றே இருக்கிறது. நம்முடைய உள்ளங்களில் தோன்றுவதுண்டு, நிறைய ஏழைங்க வராங்க, பலதரப்பட்ட தர்மங்கள் செய்ய வேண்டியிருக்கு. சில சமயங்கள் பார்த்தா ஜக்காத்தை எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கு, சில சமயங்களில் ஜக்காத்தை கொடுக்க முடியாது, கட்டிடம் செலவுக்காக வேண்டி வருவார்கள், நிலம் வாங்க வேண்டும் என்று வருவார்கள். இப்படி பலதரப்பட்ட ஏழைகள் வருகிறார்கள், அல்லது பலதரப்பட்ட தேவையை முன்னிட்டு வருகிறார்கள். அதிலும் குறிப்பாக ரமலான் மாதம் துவங்கிவிட்டால் சில நபர்கள் இப்படி கூட சடைவடைந்து கொள்வது உண்டு. ரமலான் மாதம் ஆரம்பிச்சுட்டா போதும்பா, எல்லாம் வர ஆரம்பிச்சிருவாங்க.
சில பெண்கள் புர்கா போட்டு லைனாக வர ஆரம்பிச்சிருவாங்க, பில்ல பில் புக்கு தூக்கிட்டு வந்துருவாங்க. குமர் காரியம் என்று சொல்வார்கள், குழந்தைக்கு ஃபீஸ் கட்ட வேண்டும் என்று சொல்வார்கள். மதரசா நடத்துபவர்கள் பில் புக்கை தூக்கிட்டு வந்துருவாங்க, பள்ளிவாசல் கட்ட வேண்டும் என்று வருவார்கள், திருமண செலவை நாடி வருவார்கள். அதே போன்று முஹல்லாவை எடுத்துக்கிட்டால் ஒவ்வொரு முஹல்லாவிலும் அந்தந்த பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள் கஞ்சி காய்ச்சுவதற்கு பணம் கொடுங்கள் என்பதாக கூறுவார்கள். அதில் ஜக்காத்தை கொடுக்க முடியாது, அதை அன்பளிப்பாகத்தான் வழங்க வேண்டும். இப்படி பலதரப்பட்ட செலவுகள் ரமலானில் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக தன்னுடைய வியாபாரம் பெருகி பல்கி பெருகினால் அந்த கடையிலே வேலை செய்யக்கூடிய ஊழியர்களுடைய போனஸ் இருக்கு, நம்முடைய வீட்டு தேவைகள் இருக்கு, துணிமணிகள் வாங்க வேண்டும். இப்படி ரமலான் வந்து விட்டால் பலதரப்பட்ட செலவுகள் இருக்கிறது. எதை செய்வது என்றெல்லாம் அங்கலாய்ந்து கொள்வது உண்டு. ஆனால் உண்மை என்னவென்று சொன்னால், உள்ளத்தில் தாராள மனப்பான்மை இருக்குமானால், உள்ளத்திலே கொடைத்தன்மை இருக்குமானால் எந்த செலவையும் பொருட்படுத்த மாட்டார்கள். அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்கிறார்கள். இத்தத்தம் மின் மசாகின், அல்லாஹ்வின் தூதரே பலதரப்பட்ட ஏழைகள் வருகிறார்கள். இத்தத்தம் மின் சதகா, பலதரப்பட்ட சதகாக்கள் கொடுக்க வேண்டியிருக்கிறது. சில சமயங்கள்ல நெருங்கிய உற்றார் உறவினர்கள் அவங்க பதினோரு சவரன் கூட வச்சிருப்பாங்க, உடன் பிறந்த சகோதரியா கூட இருக்கலாம், அவர் இருபது சவரன் வச்சிருப்பாங்க, ஆனா சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருப்பாங்க. இப்ப அவங்களுக்கு ஜக்காத்தை கொடுக்க முடியுமா? சகோதரிக்கு தாராளமாக ஜக்காத்தை கொடுக்கலாம், சகோதரனுக்கு தாராளமாக ஜக்காத்தை கொடுக்கலாம். ஆனால் நகை வைத்திருக்கிறார்கள், ஜக்காத்தை கொடுக்க முடியாது. இப்ப என்ன நினைச்சுக்கிட்டு இருப்பாருன்னா, நான் ஜக்காத் மட்டும் தான் கொடுப்பேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சகோதரியை கண்டுகொள்வதே இல்லை. அதே தெருவில் ஏழையா இருப்பாங்க, அதே ஊர்ல ஏழையா இருப்பாங்க, இவர் ஜக்காத் மட்டும் தான் கொடுப்பேன்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாரு. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதைத்தான் கேட்கிறார்கள். இத்தத்தம் மின் சதகா, பலதரப்பட்ட தர்மங்கள் செய்ய வேண்டி இருக்கின்றதே, என்ன செய்வது என்று கேட்ட பொழுது நபி அவர்கள் சொன்ன ஒரே பதில், ஆயிஷா ஆதி, கொடு, கொடுத்து கொண்டே இரு. வலா துஹ்சி, எண்ணி எண்ணி கொடுக்காதே, இவ்வளவுதான் கொடுப்பேன். வலா துஹ்சி என்று சொன்னால் மட்டிடுவது, இவ்வளவுதான் கொடுப்பேன் அப்படின்லாம் நினைக்காத, அவ்வளவுதான், இதுக்கு மேலெல்லாம் கொடுக்க முடியாது என்று நினைக்காதே. ஃபயுஹ்ஸா அலைகி, நான் இவ்வளவுதான் தர்மம் செய்வேன், இதற்கு மேல் என்னால் தர்மம் செய்ய முடியாது என்று நினைத்தால் உனக்கும் அப்படித்தான் வழங்குவான், உனக்கும் அல்லாஹ் எண்ணிதான் கொடுப்பான். நீ எண்ணி கொடுத்தாய் அல்லவா. சில சமயங்கள்ல இப்படி கூட நினைக்கிறது உண்டு. ஒரு ஏழை கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி இருந்துட்டு வந்து கேட்டார்னா அப்படியே மேல இருந்து கீழே வரைக்கும் இறங்கி ஏற இறங்க பார்க்க வேண்டியது. சில சமயம் அவர்கிட்டயே நல்லதானே இருக்க, சம்பாரிச்சா என்ன அப்படின்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அல்லாஹ் நம்மளை ஏற இறங்க பார்த்திருந்தா கொடுத்துருப்பானா?
உனக்கு என்ன அப்படின்னு அல்லாஹ் நினைச்சிருந்தா, நீ தான் பல லட்சம் வச்சிருக்கிய, உனக்கு எதுக்கு இன்னும் நான் தருவேன் அப்படின்னு அல்லாஹ் நினைக்கல. நம்மள அல்லாஹ் தஆலா ஏற இறங்க பார்க்கல, நம்ம பிசினஸ் அல்லாஹ் கொடுத்துக்கிட்டு இருக்கான். எனவே கஞ்சத்தனம் என்பது அறவே இருக்கக்கூடாது. கண்ணியத்திற்குரியவர்களே, எந் எப்படி கஞ்சத்தனம் வருதுன்னா, எந்த அளவிற்கு செல்வம் பெருகுகிறதோ அந்த அளவிற்கு கஞ்சத்தனம் அதிகரித்துக் கொண்டே செல்வதுதான் ஆச்சரியம். நாற்பதாயிரம் இருக்கும்போது நாற்பதுல ஒண்ணு ஆயிரம் ரூபாயை தூக்கி கொடுக்கும் போது கஞ்சத்தனம் வரல. நாலு லட்சம் இருக்கும்போது கூட என்ன செய்யல, கஞ்சத்தனம் வரல. அல்லாஹ் தஆலா இன்னைக்கு நாற்பது லட்சம் கொடுத்துட்டான், ஒரு கோடி கொடுத்துட்டான், மூன்று கோடிக்கு சொந்தக்கார ஆகிட்டான், பத்து கோடிக்கு சொந்தக்கார ஆகிட்டான். இப்பதான் கஞ்சத்தனம். நாற்பது ஒரு லட்சத்தை தூக்கி கொடுக்கணுமா? ஆக கஞ்ச பையன் ஆயிடுறோம். எந்த அளவுக்குன்னா இவரை விட பன்மடங்கு ஏழைகள்லாம் தூக்கி கொடுத்துட்றாங்க ஜக்காத்தை கரெக்டா. கோடி கோடியா வச்சிருக்கிறவங்க தூக்கி கொடுக்கறது கஞ்சத்தனம். கொஞ்சம் சிந்திக்கிறது இல்லை, நான் எப்படி இருந்தேன், நான் வரும்போது என்னத்தை கொண்டு வந்தேன், பிறக்கும் போது என்னத்தை கொண்டு வந்தேன், சரி பிறக்கும் போது விடுங்க, மெட்ராஸுக்கு வரும்போது நான் எப்படி வந்தேன், அல்லாஹ் தஆலா என்னை படிப்படியா உயர்த்திருக்கிறானே, அந்த நேரத்துல நான் கொடுத்த தர்மத்தை ஏன் இப்ப கொடுக்க முடியாது, அதே நாற்பதுல ஒன்று தானே இப்பவும் இருக்கு, கொடுக்க சொல்றான் அல்லாஹ். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, கஞ்சத்தனம் என்பது பணம் வசதி வாய்ப்புகள் அதிகரிக்க அதிகரிக்க கஞ்சத்தனம் என்பது அதிகரிக்க கூடாது. மாறாக கிள்ளி கொடுத்தவர்கள் அள்ளி கொடுக்க வேண்டும். காரணம், அல்லாஹ் உங்களுக்கு அப்படி வழங்கியிருக்கின்றான். எனவே வரக்கூடிய ரமலான் மாதத்தில் பலதரப்பட்ட தர்மங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம், பலதரப்பட்ட ஏழைகள் உங்களிடத்தில் வரலாம். எனவே தாராளமான மனப்பான்மையோடு நான் ரமலான் மாதத்தை அணுக வேண்டும். யா அல்லாஹ், என் மூலமாக நீ பல ஏழைகள் மகிழ்ச்சியாக இருப்பதற்குரிய தௌஃபீக்கை கொடு, நான் ஜக்காத்தை சரியாக கொடுக்கக்கூடியவனாக என்னை ஆக்கு என்று துவா செய்ய வேண்டும். கஞ்சத்தனத்தை விட்டு என்னை பாதுகாத்து விடு என்று துவா கேட்க வேண்டும். சில நபர்கள் என்ன பயான் கேட்டாலும் சரி, ஜக்காத்தை பத்தி என்ன கேட்டாலும் கல்லு மாதிரி இருக்க வேண்டியது. அப்படியே அவங்களாம் எண்ணி கரெக்டா ஜக்காத்து கொடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், யாருக்கும் வேணாம், அவங்களுடைய உறவினர்களுக்கு கொடுத்துட்டா போதுங்க, அவங்களுடைய உறவினர் கொடுத்துட்டா போதும். ஆனால் கொடுக்கறதே இல்லை. ஆனா பாத்தீங்கன்னா அப்படியே கொடுத்த நபர் மாதிரி இருப்பார் பார்க்கறது, அப்படியே முதல் சப்பில் வந்து தொழுறது என்ன, அப்படியே பெரிய தக்குவாதாரி மாதிரி நடிக்கிறது என்ன. ஆனா ஜக்காத்துடைய விஷயத்துல அப்படியே கொடுத்த மாதிரி ஒரு நடிப்பு ஆக்டிங் தானே தவிர, இவர்கள் எல்லாம் மிகச்சரியாக ஜக்காத்தை கொடுப்பார்களே ஆனால் அவர்களுடைய சொந்த பந்தத்தில் அவ்வளவு கோடி கோடியா கொடுத்துருக்கான், அவங்க சொந்த பந்தத்துல ஏழைகள் இருக்க மாட்டாங்க. அவங்க மட்டும் கரெக்டா கொடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏழைகள் அவங்க ஒரு வசதிக்கு வந்துருவாங்க, அவங்க ஒரு தொழில் செஞ்சு முன்னுக்கு வந்துடலாம். கணியத்திற்குரியவர்கள், எனவே இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நாம் மிகச்சரியாக ஜக்காத்தை கொடுக்கக்கூடிய நபர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.